தெளிவாக நான் முன்வைக்கிறது.
ஆனால் ஐம்பத்தாறுக்கு பிறகு வந்து பெரியார் வந்து திராவிட தமிழ்நாடு தமிழருக்கே தான் பேசினார்.
இப்போ தமிழ்நாடு தமிழருக்குன்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அவர் தமிழ் தேசியவாதின்னு எப்படி எடுத்துப்பீங்க?
தமிழ்நாடு தமிழருக்கே தான் இருக்கும், அதை வந்து வெள்ளை பெயிண்ட் வச்சு தெரிகிற மாதிரி தான் அழிச்சிருப்பாங்க.
ஐயா ரைட்டுங்க. நான் நான் என்ன தெரியுமா கேட்குற ஒரே ஒரு இதுங்க, தமிழ்நாடு தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு, தெலுங்கர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தெலுங்கு நாடு, கன்னடர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு கன்னட நாடு கர்நாடகா, மலையாளிகள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு சேர நாடு இப்போ கேரளா. அப்போ தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு தானே, அது தமிழர்களுக்கு தானே. இது என்ன பெரிய அதிசயம்னு கேட்குறேன் நான். ஐம்பது விழுக்காடு நீங்கள் வந்து பிரிட்டோ வந்து நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தெலுங்குருங்க, நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தமிழர்னா நான் உங்களை எப்படி எடுத்துக்கிறது? உங்களை திராவிடர்னு தான் எடுத்துக்க முடியும், நீங்கள் தமிழர்னு உங்களை எடுத்துக்க முடியாது, தெலுங்கர்னு எடுத்துக்க முடியாது. இதுதான் அடிப்படை. நான் பாதி திராவிட பாதி வந்து தமிழ் தேசியவாதின்னா இதுதான் இந்த நீங்கள் என்று செய்யக்கூடியவர்கள் பெரியார் இல்லாத தமிழ் தேசியமா என்று சொல்லக்கூடியது எல்லாமே அதான் சொல்றாங்க. அந்த இயக்கம் வந்து ஏதாவது ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பை கொண்டதாக இருந்ததா? இன்னைக்கு தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்குங்க, பெயரிலேயே தமிழ் தேசிய பேரியக்கம். தோழர் தியாக அவர்களுக்கும் அதே போல திருமுருகன் காந்தி, சுப உதயகுமார் போன்றவர்களெல்லாம் இப்படி தான் அங்கே வந்து அரைக்கால ஒரு ஒரு காலை வைத்துக்கொண்டு இங்கே ஒரு காலை வைப்பதாக சொல்லி கொண்டிருக்காங்க. இது வந்து தமிழ் தேசியம் அல்ல.
இப்போ இன்னைக்கு சுப
நீங்கள் என்னத்தை நீங்கள் நான் நான் வந்து தமிழ் தேசியவாதின்னு சொன்னாலும் கூட இறுதியில் எங்கே போய் நிற்கிறீங்க நீங்கள்? அங்கு ஒரு கால் இங்கு ஒரு கால் வைப்பது தமிழ் தேசியம் அல்ல, சரிங்களா? இப்போ வேல்முருகன் அவர்களும் தோழர் தொல் திருமாவளவன் போன்றவர்களும் என்னன்னா அவர்களுக்கு எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு இருக்க இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு போறாங்க. அதோட சரி, அவ்வளவுதான். அதற்காக அவர்கள் தமிழ் தேசியவாதிகள், முழுமையான தமிழ் தேசியவாதிகள் ஏற்றுக்க முடியாது. வேல்முருகன் அவர்கள் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய, சமீப காலமாக சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய வீணரசு ஆகட்டும், இந்த வெற்றிக்குமரன் ஆகட்டும், சுப உதயகுமாரன் ஆகட்டும், யார் திட்டிட்டு இருக்காங்க? சீமான திட்டத்தை முழு நேர தொழிலாக வச்சுட்டு இருக்காங்க இப்போ. அப்போ அதை வந்து வேல்முருகன் சொல்லணும் இல்லை. இவர்கள் இவங்க போறவங்களை இப்ப என்ன பண்றாங்கன்னா வேல்முருகன் அவர்களையும் இவர்கள் வந்து இப்படி வந்து சீமானுக்கு எதிராக கொம்பு சீவி விட்டு விடுவார்களோ என்கிற அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நடுஊருக்குள்ள வந்து குஜராத்திஸ் வந்து மண்டபம் கட்டி வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு பெரிய விழா கொண்டாட்டமா இருப்பாங்க. நம்மளால் ஒதுங்கி போவோம் தமிழர்கள். சரி, அவங்க மகிழ்ச்சியா இருந்துட்டு போட்டோமே. ஏங்க, தைப்பூசத்துக்கு விடுமுறை இல்லை, நீங்கள் அதே பிறமொழியாளருடைய ஆண்டு பிறப்புக்கெல்லாம் விடுமுறை. பிறமொழியாளர்களுக்கு நல்ல புரிதல் வந்துருச்சுங்க, அவங்க நல்ல புரியுது. இப்போ நான் க நான் சுற்றுப்பயணம் போகிற ஆள் தான், கர்நாடகா போகிறேன், இப்போ ஆந்திரா போகிறேன், அப்புறம் டெல்லி போகிறேன், இங்கே வந்து கேரளாவெல்லாம் போகிறேன்னா அவங்க எல்லாம் தெளிவாக இருக்காங்க. ஆமாங்க, உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழர்னு சொன்னாங்க என்னென்னங்க சொல்லிக்கின்னு கேட்குறாங்க, சிரிக்கிறாங்க.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஊடகவியலாளர் திரு vishwa vishwanath அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பிரிட்டோ.
பெரியார் அவர்கள் அவர்தான் தமிழ் தேசியவாதி. அவர் பேசிய தமிழ் தேசியவாதத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் பேசுறதில்ல, அங்கே தான் சிக்கல் வருது. தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பெரியார் தான் சொன்னார். கையில் பச்சை தமிழன் பச்சை குத்திக்கோங்க, இப்படியெல்லாம் பெரியார் பேசினார். அவரை தமிழ் தேசியத்துக்கு எதிராக கொண்டு போய் நிப்பாட்டக்கூடிய வேலைகளை சில தமிழ் தேசிய இயக்கங்கள் முன்வைக்கிறன அப்படின்னு தோழர் திருமுருகன் காந்தி, தோழர் தியாகு, சுப உதயகுமரன் இவங்க போன்றவர்கள்லாம் பேசுகிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இதில் அடிப்படை முரண்பாடு என்னன்னாங்க, இந்திய தேசியம்னு இருக்குது இல்லையா?
ம்ஹும்.
அவர்களே இந்தியாவே ஒரு தேசியமாக ஒரு நாடாக பார்க்கிற பார்க்குறாங்க. இப்போது பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடி அப்படி இல்லை, தனித்தனி சமஸ்தானங்களாக மன்னர்களாக ராஜாக்களாக இருந்தது.
ம்ஹும்.
பிரிட்டிஷ்காரன் வந்து தான் இந்தியா என்கிற ஒரு மேப்பை உருவாக்குறான். அவனுடைய நிர்வாகத்திற்காக Madras presidency, Kolkata presidency, Mumbai presidency, அப்புறம் நார்த் ஈஸ்ட் இருக்கக்கூடிய இது மிகப்பெரிய பிரசிடென்சி இந்த மூன்று தான், மும்பை, கொல்கத்தா அண்ட் மெட்ராஸ்.
ம்ஹும். ம்ஹும்.
இதில் மதராஸ் மாகாணங்கிறது தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஒரிசா, ஒரிசானுடைய ஒரு பகுதி, ஆந்திரா, கர்நாடகா, மைசூர் இருந்து இந்த ஒரு பகுதி மைசூர் மாகாணம், அந்த மாநிலம் வச்சுக்கலாம்.
ம்ஹும்.
இது சேர்ந்தது இது இதைத்தான் தென்னிந்தியா அப்படின்னு சவுத் இந்தியான்னு இப்போ நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இப்படி தான் வந்து இந்தியாங்கிற ஒரு நிலப்பரப்பை உருவாக்கப்பட்டது. இது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ்காரன் போன உடனே இங்கிருந்து அந்த இடைக்கால அரசாக வந்த சர்தார் வல்லபாய் பட்டேல், அதே போல் நெஹ்ரு போன்றவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, இதை இந்த இதை விட்டுற வேண்டாம், இந்த இந்திய தேசியமாகவே நம்ம வந்து உருவாக்கணும், இந்தியா என்பது ஒரு ஒட்டுமொத்த ஒற்றை தேசமாக உருவாக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க செஞ்சாங்க. செஞ்சு தான் இந்திய ஒரு தேசம் உருவாக்குனாங்க. ஆனால் அதற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தமிழர், தெலுங்கர், கன்னடர், மலையாளி, பஞ்சாபி, அசாமி, காஷ்மீரி, பிகாரி, இப்படி இத்தனை மொழிவழி தேசிய இனங்கள் உள்ள ஒரு நாடு. அப்போது இது மொழிவழி தேசிய இனங்கள் நாடுல ஒற்றை நாடுன்னு சொன்னால் பிரச்சனை ஆயிரும்னு சொன்னதுனால தான் இது ஒரு ஃபெடரல் சிஸ்டம் போல், ஒரு கூட்டாட்சியை போல், ஏதோ சூடோ ஃபெடரல் ஃபெடரலிசம் பாங்க, ஒரு அரைகுறையான ஃபெடரலிசம் தான் அது. ஸோ அதை வந்து உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கட்டத்திற்கு பிறகு மாநிலங்கள் தங்களுடைய சுயாட்சி, அவர்களை தங்களை தாங்களே ஆண்டு கொள்ள வேண்டும், இந்தியாவோடு இணைந்து வந்து கூட்டாட்சியாக இருக்க வேண்டும். இதுதான் இந்திய தேசியத்தினுடையது. இதைத்தான் நீங்கள் வந்து காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்டுகள்லாம் இந்திய தேசியத்தின் அடிப்படையில் தான் அவங்க செயல்படுறாங்க. நம்ம எல்லாம் இந்தியர்கள், இந்திய தேசியம், இந்திய தேசிய இனம் போல அவங்க வந்து கருதுறாங்க. ஆனால் நடைமுறையில் அது கிடையாது. இந்தியா என்கிற சிட்டிசன்ஷிப் இருக்குது, இந்தியா என்கிற குடிமக்கள் நம்ம எல்லோருமே. ஆனால் நம்முடைய நேஷனாலிட்டி, தேசிய இனம்னு வந்து பார்த்தீங்கன்னா மலையாளிகளுக்கு மலையாளி நேஷனாலிட்டி, ஆந்திரர்களுக்கு ஆந்திர நேஷனாலிட்டி, தமிழர்களுக்கு தமிழ் நேஷனாலிட்டி, இதுதான் அடிப்படை. ஸோ இதுதான் வந்துருச்சு. அப்போ நீங்கள் முதல்ல இந்தியம், பிரிட்டிஷ்காரன் நமக்கு விடுதலை கொடுக்கும்போது இந்தியம் என்கிற அடிப்படை வந்து, அதற்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ்காரன் போறான்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணாங்கன்னா, திரும்ப இந்த நாட்டை எப்படிலாம் நம்ம கொடுக்க போறாங்கன்னு தெரியல. மொழிவழி மாநிலங்கள் பிரிப்பதற்கு முன்னாடி என்ன பண்ணுச்சுனாங்கன்னா, அப்பதான் இங்கே வந்து அறிஞர் அண்ணா, அதே போல ஈவே ராமசாமி பெரியவர்கள்லாம் என்ன கேட்டாங்கன்னா, திராவிட நாடு அப்படிங்கிறத வச்சாங்க. அப்போ அதுவும் பிரிவினைவாதம் தானே இல்லைங்களா? திராவிட நாடு கேட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா கேட்ட திராவிட நாட்டில் வந்து தமிழர்கள் சிறுபான்மையாக இருந்தாங்க அப்படின்னு சீபா ஆதித்தனார் சொல்றாரு. ஆனால் இதே ஈவே ராமசாமி பெரியவர் கேட்டதில் வந்து தமிழர்கள் பெரும்பான்மையாக இருந்தாங்க.
ஏன்னா தமிழ்நாட்டை தான் பெரியார் வந்து திராவிட நாடுன்னு சொன்னார்.
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன். இதில் சீபா ஆதித்தனார் தெள்ள தெளிவாக பதிவு வைக்கிறார். ஈவே ராமசாமி பெரியவர் அவர்கள் கேட்ட திராவிட நாடு என்பதில் தமிழர்கள் பெரும்பான்மையாகவும் பிற மொழியாளர்கள் சிறுபான்மையாக இருக்கிற மாதிரி ஒரு எல்லையை வகுக்கிறார்.
ம்ஹும்.
ஆனால் அறிஞர் அண்ணா முன்வைத்த திராவிட நாட்டில் தமிழர்கள் சிறுபான்மையாயிருவாங்க.
ம்ஹும்.
அதனால சீபா ஆதித்தனார் தெள்ள தெளிவாக சொல்றாரு, அறிஞர் அண்ணா வந்து கற்றறிந்தவர் தான், ஆனால் அவர் அரசியல் அறிஞர் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். இதுக்கு வந்து ஆவணங்கள் இருக்கு.
ம்ஹும்.
ஆக ஈ வே ராமசாமி அவர்கள் வைத்த இதை கூட சி ப ஆதித்தனார் ஏற்றுக்கிறார் திராவிட நாடுங்கிற கோரிக்கையை.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க அப்படிங்கிறது, ஏன்னா அது வந்து தமிழ்நாட்டின் மையமாக கொண்டது, அதனால அவங்க மதராசை மையமாக கொண்டது, தமிழ்நாட்டை மையமாக கொண்டது ஏற்றுக்கிறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ இது அப்போ திராவிட நாடு, அதற்கு பிறகு திராவிட நாடு கோரிக்கை கைவிட்டுருச்சு திமுக, சரிங்களா?
ம்ஹும்.
அப்போ திராவிட நாடுங்கிற கோரிக்கை கைவிட்டாச்சு. அப்போ திராவிட எப்படி இந்திய தேசியத்தை வந்து உருவாக்குனாங்களோ அதே போல் திராவிட நாடு என்று உருவாக்கியிருந்தாலும் திராவிட தேசியமாக வந்து கூட வந்திருக்கலாம், இன்னைக்கு இருக்க இந்திய தேசியம் போல.
ம்ஹும்.
அப்போ திராவிட நாடு கோரிக்கை விட்டாச்சு.
ம்ஹும்.
அதற்கு பிறகு இந்த திராவிடம் என்கிற சொல்லை வந்து ஆந்திரர்கள் ஏற்றுக்கல. அவங்க முதல்ல பொட்டி ஸ்ரீராமுலுடைய இதுக்கு போராட்டத்துக்கு பிறகு அப்படியே ஆந்திரா பிச்சுக்கிட்டு தனியாக போயிட்டாங்க.
ம்ஹும். ஆமா.
அதற்கு பிறகு கர்நாடகா, அப்புறம் கேரளா, தமிழ்நாடுலாம் பிரிஞ்சிருச்சு.
ம், ம்.
இதில் கர்நாடகா ஏற்றுக்கல திராவிடம் ஒரு கோரிக்கையை, ஆந்திரா ஏற்றுக்கல, ஒரிசா ஏற்றுக்கல, யாருமே ஏற்றுக்கல.
ம்ஹும்.
அப்போது இந்த தமிழ்நாட்டுக்குள் வந்து திராவிட தேசியத்தை, திராவிட நாட்டை வந்து உருவாக்குவதற்கான முயற்சி தான் ஈவே ராமசாமி அவர்கள் தொடங்கி வச்சது.
ம். ம்ஹும்.
அதனால திராவிடர் கழகம்னார். அதை வைத்து தான் முன்வைத்து திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சார். பெரியார் திராவிடர் என்று மனிதர்களை குறிக்கக்கூடிய சொல்ல சொன்னார், அண்ணா திராவிட என்கிற நிலப்பரப்பை சொன்னார். இதற்கு அவர் என்ன விளக்கம் எடுக்கிறார்? ராபர்ட் கால்டுவெல்லுடைய திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளுக்கிடையான ஒப்பிலக்கணங்கிற நூல். அதுல ராபர்ட் கால்டுவெல் என்ன சொல்றாருன்னா, தென்னிந்தியா என்பது தமிழ், சவுத் இந்தியன் என்பது ஆங்கிலம், சமஸ்கிருதத்தில் திராவிடான்றார் அவர். திராவிடானா தென்னிந்தியான்னு அர்த்தம். இதுதான் ராபர்ட் கால்டுவெல் கொடுத்திருக்கிற விளக்கம். இதை நான் வந்து சமஸ்கிருத நூல்லேருந்து எடுத்தேன். ஸோ தமிழில் தென்னிந்தியா, ஆங்கிலத்தில் சவுத் இந்தியா, சமஸ்கிருதத்தில் திராவிடா அப்படின்னு அர்த்தம். இதை இவர்கள் இதைத்தான் பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இதை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மதமாகவும், அப்போ இது வந்து இனமாகவும் மொழியாகவும் தேசியமாகவும்னு இல்லாத ஒன்றை உருட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம தெள்ள தெளிவாக நம்ம முன்வைக்கிறது.
ஆனா ஐம்பத்தாறுக்கு பிறகு வந்து பெரியார் வந்து திராவிட தமிழ்நாடு தமிழருக்கு தான் பேசினாரு.
இப்போ அதை தான் சொல்ல வரேங்க. நீங்கள் தமிழ்நாடு தமிழருக்குன்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அவர் தமிழ் தேசியவாதின்னு எப்படி எடுத்துப்பீங்க?
ம்.
இல்லை, என்னோட கேள்வி அதே தான்
விடுதலை இப்பயும் விடுதலைக்கு கீழே வந்து தமிழ்நாடு தமிழருக்கே தான் இருக்கும்.
ஐயா. ரைட்டுங்க.
அதை வந்து வெள்ளை பெயிண்ட் வச்சு தெரியிற மாதிரி தான் அழிச்சிருப்பாங்க.
நான் நான் என்ன தெரியுமா கேட்குற ஒரே ஒரு இதுங்க, தமிழ்நாடு தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு, தெலுங்கர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தெலுங்கு நாடு, கன்னடர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு கன்னட நாடு கர்நாடகா, மலையாளிகள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு சேர நாடு இப்போ கேரளா. அப்போ தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு தானே, அது தமிழர்களுக்கு தானே. இது என்ன பெரிய அதிசயம்னு கேட்கிறேன் நான். இதில் என்ன பெரிய அதிசயம்? அப்பா பிரிட்டோ, உங்கள் வீடு உங்கள் குடும்பம் உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டுனா vishwanath வந்து மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவீங்களா? அது உங்கள் உரிமைங்க. அப்போ எனக்கு தமிழ்நாடு தமிழர்களுக்கு அன்றைக்கு ஏன் அந்த பெயர் வந்துச்சுன்னா, மதராஸ் மாகாணமாக இருந்த காலத்தில் ஆந்திரர்கள் இருந்தாங்க, க தெலுங்கர்கள் இருந்தார்கள், கன்னடர்கள் இருந்தார்கள், மலையாளிகள் இருந்தார்கள்.
ஆனா, அ,
இப்போ ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை எடுத்துக்கலாங்க.
இல்ல, இவங்கெல்லாம் போய் தொலைஞ்சது சந்தோஷம்னு பெரியார் கொண்டாடினாரு.
அதுதாங்க சொல்கிறேன். நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து ஈவே ராமசாமி ஒரு பெரியார் ஐயா அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவருடைய உரையை நம்ம வந்து ஏதாவது ரெண்டு ரெண்டு வரியை புல் அவுட் புல் அவுட் பண்ணி வந்து பேசினா விடையே கிடைக்காது. முழுமையாக எந்த காலகட்டத்தில் என்ன கான்டெக்ஸ்டில் பேசினார், என்ன நோக்கத்தோட பேசினார், என்ன காலகட்டத்தில் பேசினார், எந்த கேள்விக்கு ஒரு பதிலளிச்சார், இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு துண்டு துண்டாக எடுத்து எடுத்து போட்டு போகிறோம், அது சரியில்லைன்னு தான் நானே பார்க்குறேன் நான். ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பெரியார் அவர்களுடைய வேலைப்பணி திட்டத்தை பார்க்கும் பொழுதும் அவருடைய சிந்தனைகளை பார்க்கும் பொழுதும் இந்த மிக முக்கியமாக தமிழ்நாடு தமிழருக்கு அன்னைக்கு சொன்ன காரணம் என்னன்னா, நீங்கள் மதராஸ் மாகாணமாக இருந்தது, மதராஸ் மாகாணமாக இருந்தபோது அப்ப நீங்க வந்து அந்த நேரத்தில் வந்து தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு தான் அப்படின்னு சொன்னார். இதை ஆந்திரர்கள் ஏற்றுக்குவாங்களா? நான் கேட்குற கேள்வி சொல்லுங்க. தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னா மதராஸ் மாகாணத்தை நீங்க மதராஸ் மாகாணம் தமிழர்களுக்கேன்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நீங்க வந்து கேட்குற கேள்வி சரியா இருக்கு. அவர் மதராஸ் மாகாணம் தமிழர்களுக்கேன்னு சொல்ல, தமிழ்நாடு தமிழருக்கேன்னாரு. அன்றைய காலகட்டத்தில் வந்து அந்த ஒரு கேள்வி வந்து எழுந்தது. நீங்க ஹிந்தி சக்திவேல் ஐயா வந்து தமிழ்நாடு தமிழருக்கே என்ற நூலை எழுதியிருக்காருங்க. மிக வழக்கறிஞர் சக்திவேல் ஐயா தெள்ள தெளிவாக இதற்கெல்லாம் விடை கொடுத்துருக்காங்க. அவங்க ரொம்ப ஆய்வு ஆய்வு பண்ணி எழுதியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் வருதுங்க. அறுபது பள்ளிக்கூடங்களில் வந்து ஹிந்தி கட்டாயமா அப்படின்னு ராஜாஜி அறிவிக்கிறதா சொல்றாரு. அப்போ அந்த முதன் முதலாக எதிர்த்தவர் ஈழத்து சிவானந்த அடிகள் தான் எதிர்க்கிறாங்க. அப்போ அந்த போராட்டமே வேண்டான்னு சொன்னவர் தான் ஈவே ராமசாமி பெரியார். அது வேண்டாம், அது வந்து இது வந்து சண்டித்தனம், காங்கிரஸ்காரர்கள் செய்யறது, இது மாதிரிலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி கலைஞ்சு போக சொல்றாரு. அப்படி வந்தவங்க தான் தாளமுத்து, நடராசன் போன்றவர்கள். அப்போ திராவிட இயக்கமே உருவாகல. அப்போ ஈழத்து சிவானந்த அடிகளுடைய கடிதத்தின் பேரில் வந்தவங்க தான் தாளமுத்து, நடராசன்லாம். அவர்கள் அறுபது பேர் வர்றாங்க தமிழ்நாடு முழுவதும் இருந்து. அந்த போராட்டத்தை கலைத்த கலைக்க முயற்சி பண்ணார். அப்போ ஈழத்து சிவானந்த அடிகள் சொன்னார், ஐயா நீங்கள் தயவுசெய்து இதில் தலையிடாதீங்க, அப்போ தான் எங்களுக்கு நல்லது எங்களுக்கு நல்லதுன்னு வளர்க்குறத வரலாறுலாம் இருக்கு. அப்போது இப்போ மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ஒன்று, பள்ளிக்கூடங்களில் இந்தி திணிப்பை எதிர்த்த ஈழத்து சிவானந்தம் அடிகளுடைய அந்த அறுபது பேரை வந்து அங்கே போராட்ட களத்திற்கு சென்னையில் வந்து முதலமைச்சர் மாலைக்கு பக்கத்திலேயே கூட்டி அந்த கூட்டத்தை தவிர்த்த, இது சண்டித்தனம் செய்யாதீங்க, பணம் கொடுக்குற ஊருக்கு போனேன் ஊருக்கு போங்கன்னு சொன்ன ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொன்னால் என்ன எப்படி இருக்கும்? ஒன்று. இரண்டாவது, அன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, அன்று மாகாணமாக இருந்துச்சு. அந்த தெலுங்கர்களும் இருந்தார்கள், கன்னடம் இருந்தார்கள், மலையாளிகளும் இருந்தார்கள், தமிழர்களும் இருந்தார்கள். ஆனால் இந்த ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு இந்த எல்லா பள்ளிக்கூடங்களும் தான், மலையாள பள்ளிக்கூடங்களிலும் கர்நாடக கன்னட பள்ளிக்கூடங்களும் தெலுங்கு பள்ளிக்கூடங்கள் உட்பட எல்லா பள்ளிக்கூடங்களும் தான். ஆனால் இது எதிர்த்தவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். புரியுதா உங்களுக்கு? மதராஸ் மாகாணங்கிறது எல்லா மொழிக்காரர்களும் இருந்த காலகட்டங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிறது. அப்போது இந்த தமிழர்கள் மட்டும்தாங்க எதிர்த்தாங்க. அந்த அறுபது பேர் வந்தாங்க, போராட்டத்துக்கு வந்தாங்கல்ல, தாளமுத்து, நடராசன் போன்றவர்களெல்லாம் தங்கள் இன்னுயிரை ஈந்தாங்கல்ல மொழிக்காக, அவர்கள் அனைவரும் தமிழர்கள். எத்தனை தெலுங்கர்கள் வந்து அன்றைக்கி எதிர்த்தாங்க, எத்தனை கன்னடர்கள் அன்றைக்கி வந்து எதிர்த்தாங்க, எத்தனை மலையாளி எதிர்த்தாங்கன்னு எதிர்க்கல அவங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. அவர்கள் மொழியில் சமஸ்கிருதம் கலந்திருந்தால் அவர்கள் சமஸ்கிருதம், இன்னைக்கு கூட கேரளாவில் வந்து ஹிந்தி இருக்கு இல்லைங்களா? கேரளா வந்து இப்போ கல்வித்தட்டிலே ஹிந்தி இருக்கு. ஆனால் நம்ம சமஸ்கிருதத்தை ஹிந்தி ஏன் வேண்டாம்னு சொன்ன காரணம்னா, அவர்கள் மொழியில் சமஸ்கிருதமும் ஹிந்தியும் கலந்திருக்கிறது. அந்த மொழி கலப்பு இல்லாமல் அவர்கள் மொழியே இல்லை. ஆனால் தமிழில் தமிழுக்கு வந்து நீங்கள் எந்த மொழி கலப்பும் தேவையில்லை. தமிழில் உள்ள முப்பத்தி ரெண்டு பிறமொழி சொற்கள் இருக்குன்னு ஒரிசா பாலையால சொல்றாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு சொற்களையும் நீங்கள் எடுத்துட்டாலும் தமிழிலிருந்து பிற மொழியை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபில்டர் பண்ணி உறிஞ்சி எடுத்துட்டாலும் தமிழ் தனித்து நிற்கும். ஆனால் கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ அப்படி இல்லை. பிறமொழி சொற்கள் சமஸ்கிருதமோ தமிழோ உள்ளிட்ட பிறமொழி சொற்கள் எல்லாம் அதிலிருந்து எடுத்துட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கூடு. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இந்த ஹிந்தி எதிர்ப்பு, அதே போல் ஹிந்தி திணிப்பு எதிர்க்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லைங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். சமஸ்கிருத திணிப்பு எதிர்க்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த மொழியோடு அவர் கலந்துருக்காங்க. ஆனால் தமிழ் மொழி அப்படி இல்லை. எனக்கு பிற மொழி கலப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், புரிஞ்சுங்களா? அதனால தான் தமிழர்கள் எனக்கு எதிர்த்தாங்க. இந்த பார்வை ஈவே ராமசாமி பெரியாரோடம் இருந்ததா? புரிஞ்சுங்களா? அது இல்லை. ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாரு, தமிழ் வந்து நீங்கள் தமிழ் சொற்களை, தமிழ் எழுத்துக்களை வந்து ஆங்கில எழுத்துக்களை கொண்டு பயன்படுத்துன்றார். இப்போ நீங்கள் ம மலாய்க்கு வந்து மொழி இது எழுத்து கிடையாது, அவர் ஆங்கில எழுத்து தான் பயன்படுத்துகிறாங்க. அதுபோல் தமிழுக்கு வந்து ஆங்கில எழுத்துக்களை கொண்டு பயன்படுத்துகின்றார். இது வந்து தமிழ் தமிழருடைய தமிழிலுடைய நலனை முன்னிறுத்தக்கூடியதா? தமிழருடைய எல்லா இலக்கியங்களையும் பாப்பா வந்து வந்துட்டான் அப்படின்றார் அவர். அப்போ நீங்கள் வந்து நம்ம வாசிக்கவே விடாமல் செஞ்சது. நம்ம இப்போ வாசிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது, எங்கடா வந்து எந்த பாப்பா சிவபுராணத்தை வந்து மாணிக்க வாசக பெருமான் வாசிக்கும் போது எந்த இடத்துலையும் பிராமணியம் இல்லையேங்க, எந்த இடத்துல வர்ணாசத்தை வர்ணாசத்தினுடைய சின்ன ஒரு இது கூட இல்லையே. அப்போ ஒவ்வொரு இலக்கியங்களும் நான் உள்ளே போய் பார்க்க பார்க்க தான் தெரியுது, இவர்கள் நம்ம அதை நோக்கி சென்று விடக்கூடாது என்பதற்காகவே அப்போ வந்து விலக்கி வச்சுட்டு போயிருக்காரு.
ஆனால் இவங்க
நான் பிராமண பார்ப்பனியர்கள் மேல் இருந்த வெறுப்பின் காரணமாக நீங்கள், நான் இப்போ சொல்கிறேன், பிராமணிய பார்ப்பனிய மேலாதிக்கத்தை ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தினர் வந்து அதை எதிர்த்து நின்று போராடுவதை வரவேற்கிறோம். இப்போ அதே வேளையில் நீங்கள் திராவிட பார்ப்பனியத்தினுடைய இந்த புராண இதிகாசங்களை நீங்கள் பெருக்கி தள்ளும் போது கூடவே சேர்ந்து தமிழர் மெய்யிலையும் பெருக்கி தள்ளுறீங்க. இதுதான் இங்கே நுட்பமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. தமிழர் மெய்யிலையும் தமிழருடைய பண்பாடு, மொழி, இலக்கியம், கலை எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பெருக்கி தள்ளிடுறீங்க. நாலு குப்பைகளை வந்து தள்ள வேண்டிய இடத்துல நாலு குண்டுமணி தங்கத்தையும் சேர்த்து கீழே குப்பையில் தள்ளினா எப்படி இருக்கும்? இதுதான், இதைத்தான் நம்ம வந்து மிக நுட்பமாக பார்த்து இன்று நம்ம வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது. இந்த அடிப்படையில் மேலோட்டமாக பார்ப்பதற்கு ஈவே ராமசாமி பெரியார் அவர்களும் திராவிட இயக்கத்தினரும் நீங்கள் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறவர்கள் போலும் தமிழ் தேசியவாதிகள் போலவே தோன்றும். அது ஒரு பார்வை. இன்னொரு பார்வையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முழுக்க முழுக்க அது நேரெதிரான செயல்பாட்டை கொண்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஐம்பது ஒன்று இல்லைங்க, நீங்கள் வந்து ஐம்பது விழுக்காடு நீங்கள் வந்து பிரிட்டோ வந்து நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தெலுங்குருங்க, நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தமிழர்னா நான் உங்களை எப்படி எடுத்துக்கிறது? உங்களை திராவிடர் தான் எடுத்துக்க முடியும். நீங்கள் தமிழர்னு உங்களை எடுத்துக்க முடியாது, தெலுங்கர்னு எடுத்துக்க முடியாது. இதுதான் அடிப்படை. ஒன்றா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க தெலுங்கராகவோ இல்லை கன்னடராகவோ மலையாளியாக இருக்கணும், அல்லது நீங்கள் முழுக்க முழுக்க தமிழராக இருக்கணும். அதே போல் உங்களுடைய கொள்கை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் தமிழ் தேசிய கொள்கையை கொண்டிருக்கணும், இல்லை நீங்கள் திராவிட கொள்கையை கொண்டிருக்கணும். நான் பாதி திராவிட பாதி வந்து தமிழ் தேசியவாதின்னா இதுதான் இந்த நீங்கள் என்று செய்யக்கூடியவர்கள் பெரியார் இல்லாத தமிழ் தேசியமா என்று சொல்லக்கூடியது எல்லாமே அதான் சொல்கிறாங்க. சரி, நான் கேட்குற தமிழ் தேசியத்திற்கு பெரியார் எந்த மட்டும்தான் தலைவரா? அப்படியே பார்த்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலிருந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தமிழ் தேசியத்திற்கு
ஆனால் மற்றவங்களாம் மொழி அறிஞர்கள் தான். இல்லை, அதுதான் கியாபி அவர்களோ, தேவநேய பாவாணரோ, பெருஞ்சித்தனாரோ, மாப்போசியோ இவங்கெல்லாம் ஒரு மொழி அறிஞர்கள் தான். எல்லை போராட்டத்தில் வேணால் பங்களிச்சிருக்கிறாங்க.
சரி ரைட்டு. அப்போ நம்ம ஈவே ராமசாமி பெரியார் என்ன மொழி அறிஞரா?
அவர் இயக்கம் வச்சுருந்தாரு அப்படின்னு.
இயக்கம் தானே வச்சிருந்தாரு. அந்த இயக்கம் வந்து ஏதாவது ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பை கொண்டதாக இருந்ததா? இன்னைக்கு தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்குங்க, பெயரிலேயே தமிழ் தேசிய பேரியக்கம். பே மணியரசன் ஐயா இருக்காங்க, கி வெங்கட்ரமண ஐயா இருக்காங்க, அருணபாரதி இருக்காங்க, ஏராளமான அதில் வந்து பின்பற்றாளர் இருக்காங்க. பேரே தமிழ் தேசிய பேரியக்கம், அதில் எந்த குழப்பமும் இல்லை. முன்வைப்பது தமிழ் தேசியம், என் மொழி தமிழ், என் இனம் தமிழரினம், என் நாடு தமிழ்நாடுன்னு நிற்கிறாங்க. ஈவே ராமசாமி பெரியார் அவர்களிடம் இந்த தெள்ளத் தெளிவான தொடக்கத்திலிருந்து இறுதி வரையில் எடுத்துக்கங்க. இடையில பத்து நாள் சொன்னது, Facebookல, Twitterல, எக்ஸில் எழுதுன மாதிரி வந்து அவர் எங்கே விடுதலை எழுதினாரு, பேசினாரு, மேடையில் பேசினார் இல்லை. தொடக்க பணியரசன் ஐயா தொடக்கத்திலிருந்து தமிழ் தேசிய பேரியக்கம் ஆரம்பித்த தொடக்கத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே கொள்கையில் தான் இருக்காங்க. காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று மாறல. நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள் வந்து அந்த பொறுப்பேற்றதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அதே அதே தான் இருக்காங்க. தமிழ் தேசியத்தில் தான் தெளிவாக நிற்கிறாங்க. அதற்கு பேர் தாங்க தமிழ் தேசிய இயக்கம். நீங்கள் இங்கே ஒரு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிற மாதிரி நாங்கள் பாதி திராவிட தேசியத்தில் இருப்போம், பாதி வந்து தமிழ் தேசியத்தில் இருப்போம் என்பதை முற்றாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இவர்களுக்கு இது இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா தோழர் தியாக அவர்களுக்கும் அதே போல் திருமுருகன் காந்தி, சுப உதயகுமார் போன்றவர்களெல்லாம் இப்படி தான் அங்கே வந்து அரைக்கால ஒரு ஒரு காலை வைத்துக்கொண்டு இங்கே ஒரு காலை வைப்பதாக சொல்லி கொண்டிருக்காங்க. இது வந்து தமிழ் தேசியம் அல்ல.
இப்போ இன்னைக்கு சுப
நீங்கள் என்னத்தை நீங்கள் நான் நான் வந்து தமிழ் தேசியவாதின்னு சொன்னாலும் கூட இறுதியில் எங்கே போய் நிற்கிறீங்க நீங்கள்?
ஆனால் சுப உதயகுமாரன் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காரு. அவருடைய பச்சை தமிழகம் கட்சியை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட இணைக்க போறதா ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்காரு. தமிழ் தேசிய அரசியலை தொடர்ந்து முன்னெடுத்து போறோம் அப்படிங்கிற செய்தியையும் சேர்த்து சொல்லியிருக்காரு.
எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க? நான் என்ன கேட்குறேன், நாங்கள் போய் திராவிட கூட்டணியில் அமர்ந்துக்கிட்டு திராவிடத்திற்கு
இல்லை, அது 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 கூட்டணி தானே, அது ஒரு தொகுதி உடன்பாடு தானே, அப்படி தானே பார்க்கணும்.
சரி தொகுதி உடன்பாடுனா நீங்கள் என்ன செய்யணும்னா திராவிடம் தமிழுக்கு செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் சுட்டிக்காட்ட தயாராக இருக்கணும், சரிங்களா? தமிழ்நாட்டினுடைய சங்க இலக்கியங்களை திராவிட இலக்கியங்கள் சொல்ல போது எத்தனை பேர் சுட்டி காட்டினீங்கன்னு இருக்கு இல்லைங்களா? இவங்கள நாங்கள் இவங்க இந்த இப்போ தமிழ் தேசியவாதி தமிழர்களாக இருந்து கொண்டு நாங்கள் திராவிடத்தில் அமர்ந்து கொண்டே நாங்கள் தமிழ் தேசியம் செய்வோம் என்று சொல்கிறாங்களா, அவங்களாம் நம்ம கேட்கிறோம் நம்ம. அதே போல் கீழடி நாகரிகம் உள்ளிட்ட நூற்றி தொண்ணூறு இடங்கள்ல இங்கே வந்து தோண்டப்பட்டு அப்படி இடங்கள் வந்து இன்னும் வந்து முழுசாக தோண்டப்படாமல் கிடக்கு. நீங்கள் சிந்துவெளி நாகரிகத்தை வந்து திராவிட நாகரிகம்னு வந்து தெள்ள தெளிவாக எழுதுறாங்க யார் ஐஏஎஸ் படித்த மேதாவிகள் எல்லாம். அதை இவர்கள் எத்தனை தடவை எதிர்த்திருக்காங்க? நாகரிகம் வந்து வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வந்ததுன்னு எழுதுறாங்க, வரலாறை திருப்புறாங்க. நம்ம குமரி கண்ட கண்டத்திலிருந்து தான் நாகரிகம் வந்து வடக்கு நோக்கி போனது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உலகத்தினுடைய ஆந்த்ரபாலஜிஸ்ட் சொல்ற மானுடவியல்காரன் கூட ஒத்துக்கிறான். சவுத் ஆப்பிரிக்கா அதே போல குமரி கண்டம் இந்த பகுதியில் தான் மனிதன் தோன்றியிருக்காங்க. இவர்கள் அங்கிருந்து தான் இங்கே நாகரிகம் வந்து எழுதுறாங்க. இது எத்தனை எத்தனை முறை இவங்க கேட்டாங்க. தமிழுக்கு வந்து பெயர் பலகை எழுதுங்கன்னு மேகநாதன் முகிலன் ஒரு மூணு பேர் காஞ்சிபுரத்தில் ஒன்றுமே இல்லை, அந்த ரோட்டில் வந்து தடுப்புக்கு வச்சிருக்காங்க இல்லைங்களா அந்த பேரிகார்டு, அதில் போய் பெயிண்ட் எடுத்துட்டு பெயிண்டப்பா தூக்கி தான் போயிருக்காங்க. அவர்கள் மூன்று நான்கு வழக்கை போட்டு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதற்கு சுப உதயகுமார் என்ன கேள்வி கேட்டார், குரல் கொடுத்தாரு. தோழர் தியாக என்ன குரல் கொடுத்தாரு, திருமுருகன் காந்தி என்ன குரல் கொடுத்தாங்க? ஏப்பா தமிழ் பலகையில் போர்டு எழுதுங்கிறது அரசாங்கம் போட்ட சட்டம், அதை நிறைவேற்ற போலீஸ் நிறைவேற்ற சொல்லி போய் கேட்க போனவங்களை வந்து பிடிச்சி பதினஞ்சு நாள் ரிமாண்ட் வச்சிருக்கிறீங்க. இந்த கேள்வியை கேட்டாங்களா? தமிழர்கள் வந்து இன்னைக்கு வந்து கல்விக்கூடங்கள் தமிழ் முன்னுரிமை கொடுத்த கல்விக்கூடங்கள் எத்தனை இருக்கு? நீங்கள் ஆங்கிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கல்விக்கூடங்கள் எத்தனை இருக்கு? வளர்ச்சி யாரு வந்து யாரு வளர்ச்சி அதிகமாக இருக்கு? இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிக்கூடங்களை தத்தெடுப்பு அளவுக்கு அவங்க வருவாய் இருக்குது. அவங்க வருவாய் எங்கிருந்து வருது? கல்வி கட்டணத்தை தவிர தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு வருவாய் என்ன? அப்போ அந்த அளவுக்கு கல்வி கட்டணம் வந்து எக்கச்சக்கமான பணம் குவிந்து அந்த பணத்திலிருந்து ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிறத ஒதுக்கி அதை வந்து அரசு பள்ளி கொடுக்குது அப்படின்னா, அப்போ நீங்கள் அரசு பள்ளியை வந்து நீங்கள் அதுக்கு தனியார் பள்ளிக்கு ஈடாக உங்களால் வளர்த்த முடியலன்னு தான் அர்த்தம். அதுக்கு நிதியளிப்பு கொடுக்க முடியலன்னு தான் அர்த்தம். அப்போ இது எது எதை நோக்கி போகுது? நேராக மீண்டும் அதை வந்து தனியார் மயப்படுத்துவதற்கான வேலையாக தானே போகுது. அந்த ட்ரையல் தானே, நூல் விட்டு பார்க்கறது தானே இது. இதையெல்லாம் வந்து கேட்டாங்களா?
ஆனால் அமைச்சர் அன்பில் மகேஷ் அது குறித்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்லை, நான் அது அதுக்கு முன்னாடி வந்துடுறேன். இதெல்லாம் இவர்கள் குறித்து கேட்டார்களான்னு கேட்குறேன். விளக்கம் வந்து நீங்கள் முதல்லயே அந்த திட்டம், நான் இப்போ அன் அன்பில் என்ன சொல்லியிருக்கணும்னா, இது அரசாங்கத்தினுடைய இந்த திட்டம், இந்த திட்டத்தை நாங்கள் அமல்படுத்தணும்னு தெளிவாக அறிக்கை விட்டுருந்தா பரவாயில்ல. அறிக்கை விடாமல் யார் தனியார் பள்ளிக்கூடத்துக்காரன் தான் முதல்ல விளக்கம் கொடுக்குறான். அதற்கு பிறகு தானே நீங்கள் அமைச்சர் விளக்கம் கொடுக்குறாரு பின்னாடி. இதை முதல்ல கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. அதனால நான் சொன்ன நூல் விடுறது, பல்ஸ் பார்க்குறது, மக்களை எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து தமிழுக்கும் தமிழருக்கும் எதிரான, அதே போல் தமிழ் ஒன்றே ஒன்று தாங்க, தமிழ் மொழி, தமிழருடைய இனம், தமிழ் இயல், தமிழுடைய இலக்கு இலக்கியங்கள், தமிழருடைய தொன்ம வரலாறுகள், அதே போல் தமிழருடைய இயற்கை வளங்கள், இதையெல்லாம் நீங்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து என்ன எடுத்திருக்கிறீங்க? அதுதான் தமிழ் தேசியம் என்பது. தமிழ் தேசியம்னு எல்லாம் அடங்கியது தானே.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீபத்தில் வெளியே போனவங்க கூட தமிழ் தேசிய இயக்கம்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். அப்படியே மாவீரர் நாள் கூட்டம் கூட வேல்முருகன் தலைமையில தான் நடத்தினாங்க. இன்னைக்கு சுப உதயகுமாரன் அங்கே தான் போய் இணைஞ்சிருக்கிறாரு.
நீங்கள் அவங்களுக்கு எங்கே சாதகமாக இருக்கோ அங்கே போய் இணைகிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வைப்பது தமிழ் தேசியம் அல்ல, சரிங்களா? இப்போது வேல்முருகன் அவர்களும் தொல் திருமாவளவன் போன்றவர்கள், தோழர் தொல் திருமாவளவன் போன்றவர்கள் என்னென்னா, அவர்களுக்கு எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு இருக்க இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு போகிறாங்க. அதோட சரி, அவ்வளோதான். அதற்காக அவர்கள் தமிழ் தேசியவாதிகள், முழுமையான தமிழ் தேசியவாதிகள் ஏற்றுக்க முடியாது.
ஆனால் வேல்முருகன் வெளிப்படையாக அவங்க கட்சி கொள்கை எல்லாத்துலேயும் தமிழ் தேசியம் தானே குறிப்பிட்டிருக்கிறாங்க.
நீ அது இருக்கலாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ நீ இவர் இப்போ வேல்முருகன் அவர்கள் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய, சமீப காலமாக சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய வியனரசு ஆகட்டும், இந்த வெற்றிக்குமரன் ஆகட்டும், சுப உதயகுமாரன் ஆகட்டும், யார் திட்டிட்டு இருக்காங்க? சீமான திட்டத்தை முழு நேர தொழிலாக வச்சுட்டு இருக்காங்க இப்போ சமீப காலமாக. அப்போ அதை வந்து வேல்முருகன் சொல்லணும் இல்லை. இதற்கு முன்னாடி வேல்முருகன் வந்து இப்போ கடந்த முறை என்ன சொன்னாருன்னா, நான்கு முனை போட்டி அப்படின்னு பத்திரிகையாளர் சொல்லும்போது, ஏன்ப்பா நாம் தமிழர் கட்சியை வர்றீங்க, ஐந்து முனை போட்டின்னு சேர்த்து சேர்த்து கொண்டு வரதான் அவர். பெரும்பாலும் எந்த இடத்துல எனக்கு தெரிஞ்ச நாம் தமிழர் கட்சியோ சீமான் அவர்களையும் அவர் வந்து டவுன் கிரேட் பண்ணி பேசுனது கிடையாது. ஸோ அது ஒரு பக்கம் பொறுமை இருக்க, இவர்கள் இவங்க போறவங்களே இப்போ என்ன பண்றாங்கன்னா, வேல்முருகன் அவர்களையும் இவர்கள் வந்து இப்படி வந்து சீமானுக்கு எதிராக கொம்பு சீவி விட்டு விடுவார்களோ என்கிற அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வேல்முருகன் அப்படி எங்கேயும் நாம் தமிழர் கட்சியை பற்றி எந்த இடத்துலையும் பேசல. ஒரு முறை தெள்ள தெளிவாக அறிக்கை விட்டார், எந்த நீங்கள் வந்து பிறரை பற்றி பேச பேசக்கூடாதுன்னு அவர்கள் தொண்டர்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ போய் சேர்றவங்களாம் பாருங்க, இவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களையும் தொடர்ந்து வந்து எதிர் விமர்சனங்கள், அதை வந்து நீங்கள் அறிவி லாஜிக்காக பண்ணால் கூட பரவாயில்ல, லாஜிக்காக பண்ணுறதுன்னா ஒரு அறிவுபூர்வமான ஒரு கருத்தியல் ரீதியாக நீங்கள் இதை இப்படி செஞ்சிடக்கூடாதுன்னு வந்தால் பரவாயில்ல. இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சிறுபிள்ளைத்தனமான பசங்களுக்குள்ளே சொல்லுவாங்க, ஐயா அவன் அப்படி பண்ணுறான்டா, இவன் இப்படி பண்ணுறான்டான்னு கோல் மூட்டுவாங்கல்ல, அதுபோல் பேசி கொண்டிருக்கக்கூடியவர்கள். இது நீங்கள் எங்கே வந்து, ஆனால் அது இன்றைய தமிழ் தேசியத்தினுடைய வளர்ச்சி வேறு மாதிரி போயிடுச்சுங்க.
தமிழ் தேசியத்தை மக்கள் உள்வாங்கி தொடங்கிட்டாங்க.
இல்லை, பிரிவினைவாதமாக தமிழ் தேசியம், இனவாதமாக தமிழ் தேசியம், இது சம்மந்தமாக நீங்களும் ஒரு புத்தகமும் புத்தக கண்காட்சியில் வெளியிட்டிருக்கிறீங்க.
எது? ஆமாம் ஆமாம் ம்
இப்படியும் சிலர் விமர்சிக்கிறாங்கல்ல.
சரி, நம்ம என்ன ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க. இங்கே ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அது வந்து மூத்தவங்க இல்லை, இந்த சமூக ஊடகங்களில் வந்து பணம் கொடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க. அந்த சமூக ஊடகங்கள் பணம் கொடுத்து அவர்களை வேலை செய்ய வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிற்கிற சைக்கிளை நிறுத்தி வச்சே படலை ஓட்டிகிட்டே இருப்பாங்க. இப்போது எடுத்துக்காட்டாக சீமான் அவர்களுடைய ஆமைக்கறி அப்படிங்கிறது தொடக்கத்தில் அவர் ஆமைக்கறியை பற்றி பேசும்போது கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டு காலத்துக்கு முன் வந்தது. இன்னும் அதை பற்றி கேட்டுட்டு இருக்கான், புரிஞ்சுங்களா? அதை பற்றி விளக்கம் கொடுத்து கூட இருந்தவன் கறி சமைச்சவன்லாம் கூட பேட்டி கொடுத்துட்டான். இன்னும் அதை பற்றி பேசி எதுக்குன்னா மீண்டும் மீண்டும் அதே நோக்கி கொண்டு போகிறது. அவர்கள் இந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் எத்தனை ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க, எத்தனை கோரிக்கை மனுக்களை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க, எத்தனை வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை நிறுத்தி வச்சிருக்காங்க, சரிங்களா? அதே போல் இந்த இயற்கை வளங்களை பற்றி கொண்டு போகிறாங்க. அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களில் குப்பைகளை கூட எடுத்து அகற்றிவிட்டு செல்லக்கூடியதாக இருக்காங்க. அவர் மதுபாட்டிலோடு வந்து குடிபோதையில் வந்து இருந்த ஒரு நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை எனக்கு பார்க்க முடியாது நீங்கள், சரிங்களா? அப்போது அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான ஒரு டிசிப்ளினான அவருடைய பாசிட்டிவ் தன்மையெல்லாம் பேசாமல் மீண்டும் மீண்டும் நெகட்டிவான கொண்டு போகிறதே வந்து இவருடைய பணி. அந்த அடிப்படையில் தான் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதே கேள்வி, பிரிவினைவாதம், அதே போல் செப்பரேட்டிசம் அப்படின்லாம் கேட்குறாங்க. நம்ம கேள்வி என்னென்னா, நீங்கள் உண்மையிலேயே பிரிவினைவாதம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்திய அரசாங்கத்தை சொல்லணும். ஒட்டுமொத்தமாக இந்தியாவாக இருந்த இந்த நாட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து மொழி வழி மாநிலங்களில் பிரித்தாங்க இல்லைங்களா? அப்போ நீங்கள் வந்து ஜவஹர்லால் நேரையும் நீங்கள் வந்து வல்லபாய் பட்டேல் தான் கேட்கணும். அடுத்தது நீங்கள் வந்து அந்த ஒரு கட்டமைப்புலேருந்து தனி திராவிட நாடு கேட்டாங்கல்ல, அறிஞர் அண்ணா அவர்களும் ஈவே ராமசாமி பெரியார் அவர்களும், அவர்களை தான் நீங்கள் வந்து பிரிவினைவாதின்னு சொல்லணும். இங்கே தமிழ்நாட்டில் வந்து தமிழர் அதாங்க. இப்போ என்னென்னா, கன்னடர்கள் தங்களை கன்னடர்கள்னு சொல்லிட்டா யாரும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறாங்க, கைதட்டுறாங்க, அருமை அருமை. பஞ்சாபியர்கள் தங்களை பஞ்சாபியர்கள் சொன்னால் செம்மையாக கைதட்டுறாங்க, சூப்பராக. தெலுங்கர்கள் தங்களை தெலுங்கர்கள் சொல்லிட்டாங்கன்னா இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே கைதட்டுறாங்க. கன்னடர்கள் நம்ம கன்னடர்கள், அதே போல் மலையாளிகள் தங்களை மலையாளிகள் சொல்லிட்டா பாராட்டுறாங்க. ஆனால் தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு சொல்லிட்டா பிரிவினைவாதின்றான். இப்போ சொல்லக்கூடியவன் யாருன்னு பார்க்கணும். இப்போ அடிப்படை அதுதான், சொல்லக்கூடியது யார், இவங்க யார் சொல்லணும் வந்து நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா இவங்க தான். யாரெல்லாம் வந்து தமிழர்கள் ஒருமைப்பட்டு விடக்கூடாது, ஒன்றுபட்டு விடக்கூடாது, அவர்களை பிரித்து வைத்தே இருக்க வேண்டும், அப்போ தான் நாம் வந்து நம்ம விவசாயம் வந்து இங்கே வந்து நல்லா விளைச்சல் வரும் என்று கருதுகிற இவர்கள் தான் அச்சத்தின் பேரில் செய்கிறாங்க. எத்தனை நாளைக்கு நீங்கள் வந்து முழு பூசணிக்காய் சூத்துல மறைக்க முடியும்? தமிழ் தேசியம் என்பது பிரிவினைவாதம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர்களை போன்ற அறியாமை உலகத்திலே கிடையாது. ஏற்கனவே சொன்னேன் நான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா உலகமும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. நான் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், உலகம் வையகம், இப்படிதான் வந்து தமிழர் சிந்திக்கிறதே. ஒரு சிறு மாநிலமாக கூட சிந்திக்கல அவ. அப்படி வந்து உயர்வாக சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனித குலத்தை இப்போ உண்மையை சொல்ல போனாங்க, தமிழ்நாட்டிலே எடுத்துக்கங்க, நம்ம வந்து பிறமொழியாளர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அவங்கள ஐயோ பிறமொழியாளர்ப்பா அப்படின்னு நம்ம வந்து அவங்கள வந்து அவங்க காயம்பட்டுற போகுது அப்படிங்கிற எண்ணம் தான் தமிழர்கிட்ட இருக்கும். நடுஊருக்குள்ளே வந்து குஜராத்திஸ் வந்து மண்டபம் கட்டி வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு பெரிய விழா கொண்டாட்டமாக இருப்பாங்க. நம்மளால் ஒதுங்கி போவான் தமிழர்கள், சரி அவங்க மகிழ்ச்சியாக இருந்துட்டு போட்டோமே. இப்போ மலையாளிகள் இங்கே ஏங்க தைப்பூசத்துக்கு விடுமுறை இல்லை, நீங்கள் அதே பிறமொழியாளருடைய இந்த பண்டிகைகளை ஆண்டு பிறப்புக்கெல்லாம் விடுமுறை. தமிழர்கள் கேட்கல. ஏன் கேட்கல? கொண்டாடிட்டு போகிறாங்கப்பா, விடுப்பா, அங்கேருந்து நம்ம இங்கே வந்திருக்காங்க, நம்ம சிறுபான்மையாக இருக்காங்க. ஸோ இந்த எண்ணம் இயற்கையாகவே தமிழர்கிட்ட உண்டு. எப்படி இவனுக்கு பிரிவினைவாதம் வரும்?
இப்போ இது சம்பந்தமாக தான் உங்களுடைய நூல்.
தமிழர்களுடைய தமிழர்களை விட அதிக அளவு பிறமொழியாளர்களுடைய அவர்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் மாண்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த மரபணுவிலேயே ஊறி போனது தமிழர்களுக்கு. இங்கே எப்படி நீங்கள் பிரிவினை பிரிவினைவாதமாக வந்து சொல்லுவாங்க? இப்போ நம்ம சொல்றது என்னன்னா, நீங்கள் எங்களுடைய அடையாளத்தை சிதைக்காதீர்கள். நீங்கள் எப்படி தெலுங்கர் தெலுங்கர்களாக இருக்கட்டும், கன்னடர்கள் கன்னடர்களாக வாழட்டும், மலையாளிகள் மலையாளிகளாக இருக்கட்டும், தமிழர்கள் நாங்கள் தமிழர்களாகவே இருக்கிறோம். எங்களுக்கு திராவிட முகமூடியெல்லாம் மாட்டாதீங்கன்னு சொல்கிறோம் நம்ம. இது ஒன்று தான் தமிழ் தேசியம் சொல்லுதே தவிர இது திராவிடத்துக்கு எதிரானதுன்னு நினைச்சாங்கன்னா அது அவர்களுடைய தவறு. அவர்கள் இந்த புரிதலுக்கு முதல்ல வரணும். பிற மொழியாளர்களுக்கு நல்ல புரிதல் வந்துருச்சுங்க, அவங்க நல்ல புரியுது. இப்போ நான் க நான் சு சுற்றுப்பயணம் போகிற ஆள் தான், கர்நாடகா போகிறேன், இப்போ ஆந்திரா போகிறேன், அப்புறம் டெல்லி போகிறேன், இங்கே வந்து கேரளாவெல்லாம் போகிறேன்னா அவங்க தெள்ள தெளிவாக இருக்காங்க. ஆமாங்க, உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழர்னு சொல்லாமல் என்னென்னங்க சொல்லிக்கின்னு கேட்குறாங்க, சிரிக்கிறாங்க. நாங்கள் எங்கள் நாட்டில் த மலையாளி தான் சொல்கிறோம் நாங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு தமிழர்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து வெக்கப்பட்டீங்கன்னா அது உங்கள் பிரச்சனைன்றாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அடையாள குழப்பத்தை, உளவியல் சிக்கலை ஏற்படுத்தியவர்கள் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம பகிரங்கமாகவே சொல்லலாம்.
இப்போ
நம்மளோட பரப்புரை பூரா அப்படி தான் இருக்குது.
ஓகே. புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்ட அந்த புத்தகம் இது சம்பந்தமான கருத்துக்கள் தான்.
தெள்ள தெளிவாக அதில் நம்ம சொல்லியிருக்கோங்க. அது வந்து முதல்ல இந்த இந்த இதுவே தவறு, இந்த பார்வையே தவறானது. உண்மையிலேயே தமிழர்கள் நாங்கள் தொடர்ந்து களப்பிரர் காலத்துக்கு பிறகு தொடர்ந்து இங்கே அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வந்திருக்கிறோம். ஈழத்தில் வந்து பார்த்திங்கன்னா சம உரிமை தான் கேட்டாங்க, ச கல்வியில் வேலைவாய்ப்பில் உரிமை கேட்டாங்க. அது கடைசியில் வந்து அது ஆயுத போராட்டமாக திணிக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர்கள் இன்று நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலாக அகதிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொந்த நிலத்தை சொந்த இடத்தை விட்டு வாழ்ந்துருக்காங்க. இதே போன்ற நிலை தமிழ்நாட்டில் வந்து விடக்கூடாது நாங்கள் அஞ்சக்கூடிய தமிழர்களுக்கு இங்கே வாழும் பிறமொழியாளர்கள் அவர்கள் ஒத்துழைப்பும் ஆதரவும் தர வேண்டுங்கிறதா தமிழ் தேசியத்தினுடைய முதல். அவர்கள் நம்மளை வந்து ஆமாப்பா இவங்க எப்போ இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் இப்படி அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க, இந்திய தேசியத்திற்கும் திராவிடத்துக்கும் அடிமைப்பட்டு இவர்கள் வந்து மேலெழுக்க மேலெழ முடியாமல் இருக்காங்க, இன்று வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கூட வர முடியாமல் இருக்காங்க. கர்நாடகாவில் ஒரு கன்னடர் தான் முதலமைச்சராகவும் முக்கிய அமைச்சர்களாக வர முடியும் இல்லைங்களா? தெலுங்குல அப்படி தான், நீங்கள் ஆந்திராவில் அது தெலுங்கர்கள் அப்படி தான், நீங்கள் வந்து கர்நாடகா, மலையாளி, பஞ்சாப் எல்லாமே. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தமிழர் ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னா உடனே கேட்குறாங்க, ஏன் ஓபிஎஸும் இபிஎஸும் இல்லையா, ஓபிஎஸ் இபிஎஸ் மட்டும் வந்தால் போதுமா? அவர்கள் திராவிட சிந்தனையில் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்றால் தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் ஆள வேண்டும், அதுதான் அடிப்படை. இது நிறைய பேர் என்னென்ன தமிழர்கள் ஆள வேண்டும் தமிழர்கள் ஆள வேண்டும், அவர் ஓபிஎஸும் இபிஎஸும் தமிழர்கள் இல்லையான்னா அவர்கள் திராவிட இதுலேருந்து வந்தவங்க. எனவே திராவிடங்கிற இந்த கோட்பாடு என்பது அவர்கள் சொல்லக்கூடியது என்னங்க, நீங்கள் திராவிடன்னு சொல்லிட்டா எல்லா இனத்துக்காரர்களும் இங்கே சமமாக வாழலான்றாங்க. அதுக்காக நான் ஒரு ஒற்றுமை வார்த்தையாக கொண்டு வரேன் அப்படி அவர்கள் சொல்வதை எடுத்துக்கொண்டாலும் கூட, ஆனால் தமிழர்கள் ஏன் ஒடுக்கப்படுறான்? நீங்கள் இந்த ஒற்றுமைக்குள்ள எல்லா மொழிக்காரர்களும் வளமாக இங்கே வந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் தமிழன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கப்பட்டு கொண்டே இருக்கிறானே.
தமிழுடைய அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் தமிழர்கள் வந்து இப்போ வந்து சொல்கிறோம், ஐயா எங்கள் அடையாளத்தை அழிக்காதீங்க, எங்களை எங்களாவே இருக்க விடுங்க, பிறமொழியாளர்கள் பிறமொழியாளர்களாக வாழட்டும். இங்கே ஆட்சி அதிகாரத்தில் யார் யாருக்கு இங்கே வாழ்கிறாங்களோ அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் அடிப்படையில் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம். இந்த இதுதான் இதுதான் வந்து எல்லா மாநிலங்களும் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகான ஒரு நடைமுறையை தமிழ்நாட்டிலும் கொண்டு வர வேண்டும் என்று ஐம்பத்தாறுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறோம். இப்படி போராடுறவனை தான் பிரிவினைவாதின்றான். இது காமெடியாக இருக்கு இல்லையா? இதுதான் உண்மை. அது
நிச்சயமாக. நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.